யாழ்ப்பாணம் மருதங்கேணியை பிறப்பிடமாகவும் இத்தாலி, ஜெர்மனி மற்றும் கனடா ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திரு கயாபரன் ஆறுமுகம் அவர்கள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலமானார். அன்னார் கதிர்காமு ஆறுமுகம், மனோன்மணி ஆறுமுகம் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற நவக்குமார் சிவகுமாரி ஜசோ தம்பதியினரின் அன்பு மருமகனும், பிரதீபா மஞ்சு அவர்களின் ஆருயிர் கணவரும், அஞ்சனன் அர்யூன் உத்ரா ஆகியோரின் அன்பு தகப்பனாரும், கயல் செல்வி, அயற்செல்வி, அருட்செல்வி, கயல்விழி, அருள்விழி, சோபிகா ஆகியோரின் அருமை சகோதரனும், பிரவீணா, புஷ்பராசா, சிவராசா, காலம் சென்ற விஜயகுமார், சிவகாந்தன், விஜயகுமார், தனுஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.